Welcome to my channel. அரசியலில் ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்க ஒரு விஷயம் tvk என்டிகே சேருமா அப்படின்ற ஒரு விஷயம் தான். இது விஷயமா சீமான் கிட்ட நீங்கள் தளபதியை ரகசியமாக சந்திச்சிங்களாமே அப்படின்னு ஒரு பத்திரிக்கையாளர் கேட்டப்போ, நாங்கள் என்ன கள்ளக்காதலரா ரகசியமாக சந்திக்க, அவர் ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்கார், சூழ்நிலை வரும்போது சந்திக்கணும்னு நினச்சா சந்திப்போம், அதுவும் இல்லாமல் அண்ணனும் தம்பியும் சேர்றது நிறைய பேருக்கு பிடிக்கல, பொறாமையாக வேற இருக்குது, tvk மாநாட்டுக்கும் போவீங்களான்னு பத்திரிக்கையாளர் கேட்டப்போ அழைப்பு வந்தால் கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இவங்க தான் சொல்கிறாங்க. ஆனால் தளபதி அதை பற்றி எதுவுமே பேசலை. இவங்க தான் 26ல் நாங்கள் கூட்டணி வைக்க போகிறோம், அண்ணனும் தம்பியும் சேர போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. தளபதி ஷூட்டிங்கில் பிஸியாக இருக்காரு, அவரோட கடமையை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ ரீசெண்டாக கூட பசங்களை மீட் பண்ணுறது, சின்ன பசங்களுக்கு அவார்ட் கொடுக்கறது நிறைய பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் இல்லாமல் தளபதி என்டிகே கூட கூட்டணி வைப்பாரான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். ஏன்னு கேட்டிங்கன்னா அவர் இப்போ தான் கட்சியை ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ஃபஸ்ட் டைம் நிற்கும் போது யாராக இருந்தாலுமே தனித்து நிற்கணும் அப்படின்னு தான் யோசிப்பாங்க. யாரும் எடுத்தோடனே ஃபஸ்ட்டு கூட்டணி வைக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் அவர் விஜய் அவர்கள் இன்னும் கொள்கையே சொல்லலை. அவர் கொள்கைக்கும் இவர் கொள்கைக்கும் ஒத்து போகணும், நிறைய உட்காந்து பேசணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. சும்மா சாதாரணமான கூட்டணி வச்சிட முடியாது, யோசிச்சு தான் முடிவு எடுக்கணும். tvk என்டிகே சேர்ந்தா நல்லா இருக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணுங்கள். பாய்.